இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நல் ஆவி. நெகேமியா ஒன்பதாம் அதிகாரம் இருபதாவது வசனம். அவர்களுக்கு அறிவை உணர்த்த உம்முடைய நல் ஆவியை கட்டளையிட்டீர். அவர்கள் வாய்க்கு உம்முடைய மன்னாவை அருளி அவர்கள் தாகத்துக்கு தண்ணீரை கொடுத்தீர். ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் செவி கொடுக்காமல் தங்கள் கழுத்தை கடினப்படுத்தி கொண்டார்கள். கர்த்தர் செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் மறந்து போனார்கள். ஆனாலும் கர்த்தர் அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து அவர்களுடைய பாதைகளெல்லாம் பாதுகாத்து மேகஸ்தம்பமாக அக்னி ஸ்தம்பமாக அவர்களை முன்னும் பின்னுமாக நடந்து அவர்களோடு கூட இருந்து வழி நடத்தினார். கர்த்தர் தாம் வாக்குத்தத்தம் பண்ணின கானான் தேசத்தை கொடுப்பேன் என்று சொன்னது போன்று அதை சுதந்தரிக்கும்படியாக அவர்களுக்கு அந்த அறிவை உணர்ந்து கொள்ளும்படியான தம்முடைய நல் ஆவியை அவர்களுக்கு கட்டளையிட்டார். இன்று நமக்கும் வார்த்தை என்னும் மன்னாவை கொடுத்து ஜீவ தண்ணீரை தந்து நல் ஆவியை நம்முடைய இருதயத்திற்கும் கட்டளையிட்டிருக்கிறார். நாம் உணர்வுள்ளவர்களாக தேவன் நமக்கென்று கொடுத்த அறிவை, அவரை அறிகின்ற அறிவை வளர்த்து கொள்ளும்படியாக நம்முடைய இருதயம் உணர்வடையட்டும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த உம்முடைய நல்ல ஆவிக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் அறிவை உணர்ந்து கொள்ள நீர் கிருபை செய்கிறதற்காகவும் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.